ஏய், என்ன திமிரு உனக்கு? எந்திரி, எந்திரி, எந்திரி. அவன் தெரியாம உன் பக்கத்துல படுத்ததுக்கே உனக்கு இவ்வளவு நாள் கல்யாணம் ஆகல. நீயே போய் அவன் பக்கம் படுத்ததுனால இந்த ஜென்மத்தை உனக்கு கல்யாணம் ஆகுமா?
புருஷன் பக்கத்துல படுக்கிறது தப்பா என்ன?
எவன் எவன் உன் புருஷன்?
நான் தான். நடு ராத்திரில நான் தூக்கத்துல விடிய விடிய உங்க பொண்ணு பக்கத்துல படுத்திருந்ததால உங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலன்னீங்கல்ல, அதனால வருத்தப்பட்டு நானே தாலி கட்டிட்டேன்.
இதோ தாலி.
தாளிச்சிட்டான்.
சுவாமி,
என்னம்மா இது? எழுந்துரு எழுந்துரு. என்னாச்சு
சுவாமி, என் உயிரை வேணாலும் நான் கொடுக்க தயாரா இருக்கேன். என் மாமாவை எப்படியாவது நல்லபடியா கிடைக்கு. என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனாலதான் அவனு சொல்றாங்க.
அப்படின்னு யார் சொன்னாங்க? பைத்தியக்காரி, துர்கையம்மனுடைய அனுகிரகம் உனக்கு பரிபூர்ணமா இருக்குமா? உன்னாலதான் சங்கர் இன்னும் உயிரோடு இருக்கான். சொல்ல போனா உன்னாலதான் அந்த வீடு இன்னும் இருக்கு. நீ அந்த வீட்டுல அடியெடுத்து வச்சிருக்கலன்னா இந்நேரம் அந்த வீடு சுடுகாடா மாறி போயிருக்கும். தெரிஞ்சு செஞ்சாலும் தெரியாம செஞ்சாலும் தப்பு தப்பு தான். அந்த தேவியும் சங்கரை விரும்பினா. தன்னுடைய ஆசை நிறைவேறாம போனதால தனக்கு கிடைக்காத சங்கர் உனக்கும் கிடைக்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டான். அதனால தான் உங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு சங்கரை தன்னோட அழைச்சிட்டு போகணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கா.
இல்ல, அந்த மாதிரி எதுவும் நடக்க கூடாது சுவாமி. எனக்கு மாங்கல்ய பிச்சை போடுங்க. என் மாமா இல்லாம என்னால வாழ முடியாது.
அம்மா கௌரி, தன்னை நம்புற பக்தைக்கு அந்த துர்கையம்மன் சோதனை கொடுத்தாலும் கொடுப்பாளே தவிர அநியாயம் மட்டும் செய்ய மாட்டான். பிசாச யட்ச கந்தர்வ ராட்சசா பிரம்ம ராட்சச வேதாளா கூஷ்மாண்டா பைரவாதயா யா தேவி ஸ்வர பூதேஷு விஷ்ணு மாயேதி சப்திதா யா தேவி சர்வ பூதேஷு புத்தி ரூபேணா சம்ஸ்திதா யா தேவி சர்வ பூதேஷு லக்ஷ்மி ரூபேணா சம்ஸ்திதா. நமஸ்தஸ்யை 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 நமோ துர்காய நமக, நமோ துர்காய நமக, நமோ துர்காய நமக. ஓ க்ளீம் ஐம்.
நமோ துர்காய நமக.
சிவசக்தி,
சங்கர் தாய் மாமன் நீதானே?
ஆமா சாமி.
அப்ப நான் சொல்றத நல்லா கவனமா கேளு. பிரேத ஆத்மாக்கள் தூக்கத்திலிருந்து எழற சமயம், அதாவது நடு ராத்திரி 12 மணி 1 கடிகை 30 வெகலைகளுக்கு
இந்த கட்டிக்கை விக்கலைனா யாருங்க?
அறிவு கெட்டவனே, 12 மணி 1 நிமிஷம் 30 வினாடின்னு அர்த்தம்.
ஓ,
ஊருக்கு வடக்கே உள்ள உச்சிமேட்டுக்கு கிழக்கு பக்கத்துல 2 அடி சதுரத்துக்கு 3 அடி ஆழத்துக்கு குழிய தோண்டி இத அந்த குழியில வச்சு மண்ணை போட்டு மூடிட்டு திரும்பி பார்க்காம கோழி கூவரத்துக்குள்ள வீடு வந்து சேரணும். நான் சொன்னபடி செய்யல. நமோ துர்காய நமக.
சுவாமி,
அந்த சிவசக்தி என் பொண்ணை அடைச்சு வச்சிருக்கான். நீ ஆடி பாடி அவங்கள மயங்க வச்சு என் பொண்ணை என்கிட்ட கூட்டிட்டு வா, போ.
போதுடா, இன்னும் தொண்டா பெட்ரோலே வந்துரும் போல இருக்கு. தள்ளிக்க மூடுறா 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 மூடு.
அம்மா, உங்க அனுகிரகத்தால கௌரிக்கும் சங்கருக்கு விமோச்சனம் கிடைச்சது. அந்த மகாசக்தியோட அகங்காரம் அழிஞ்சுது. நமோ துர்காய நமக, நமோ துர்காய நமக, நமோ துர்காய நமக, நமோ துர்காய நமக.
டாடி, நீங்க அந்த அம்மனையே ஆட்டிபடைக்கக்கூடியவர்ன்னு வீரமா பேசுனீங்க. ஆனா அந்த சிவசக்தி என்ன புடிச்சு அடைச்சு வச்சிருந்தா உங்க பொண்ணு ஆத்மாவுக்கு சாந்தி தர முடியாத நீங்க எப்படி கல்யாணம் செஞ்சு வைப்பீங்க? என் ஆசை எப்படி நிறைவேற்றுவீங்க? எனக்கு விடுதலை கொடுத்துருங்க, என் ஆத்மாவை அழிச்சிருங்க, அழிச்சிருங்க.
தேவி, ஆவேசப்படாத. ஓ தந்தையோட சக்தி அவ்வளவு குறைச்சலா எடை போடாத. தீபம் அணைஞ்சு போறதுக்கு முன்னாடி வெளிச்சம் அதிகமா தான் இருக்கும். அந்த சிவசக்தியும் அப்படித்தான். அவன் அழிவை நீ பார்க்கத்தான் போற. கௌரி மேல உள்ள காதலால சங்கர் உன்னை வெறுத்தான். உன் தற்கொலைக்கு காரணமான தேவதை மாதிரி இருந்த நீ பொசுங்கி பணமானதை பார்த்து துடிச்சு போயிட்ட. அதனால அந்த கௌரிய குருபி ஆக்குற. எல்லாரும் அருவருத்து அவளை வீட்டை விட்டு துரத்தும்படி செய்யற.
அம்மா கௌரி, அம்மா
கௌரி,
கௌரி,
கௌரி, என்னாச்சுமா?
உச்சியில் நின்னு பேயொன்னு. ஐயோ ஐயோ, பேய் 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 பேய்
ஏன் அப்படி கத்துறீங்க? இப்ப என்னாச்சு?
அங்க
மாமா, நான் தான் கௌரி.
அம்மா கௌரி, என்னம்மா இது? ஏன் இப்படி ஆயிட்ட?
என்னன்னு தெரியல, எந்திரிச்சு பார்த்தப்போ என் உடம்பெல்லாம் இப்படி மாறி போயிருக்கு மாமா.
இது என்ன விசித்திரமான வியாதி? ஒரு தடவை பார்த்தா 9 நாளைக்கு சாப்பிட முடியாது போல இருக்கே.
என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்காம பைத்தியக்காரத்தனமா பேசாதீங்க.
அதுல மச்சான், இந்த வியாதி நம்மளுக்கு ஒட்டிக்கிச்சுன்னா அப்புறம் அடி காத்தா
வாயை திறந்து நறுக்கிடுவேன். அம்மா கௌரி, வாம்மா, வா, மெதுவா.
நீ வா, ஒட்டிக்கோ.
விடிச்சது இந்த தரித்திரம் முடிச்ச மூஞ்சில முடிச்சிட்டேன். என்ன நடக்குமோ என்னமோ. எதுக்கு வீடு பூரா சுத்துற? ஒரு மூலையில விழுந்து சாகலாம்ல. போடி இங்க இருந்து.
அம்மா
வேண்டாம் தாத்தா, என்ன தொடாதீங்க, வேண்டாம்.
அப்படி சொல்லாத தாயி. கையில புண்ணு வந்தா கையையே வெட்டிடுவோமா என்ன? உன்னை தொடாதுன்னு சொல்லாத தாயி. சரியாயிடும்மா, சரியாயிடும், சீக்கிரம் சரியாயிடும். வா வா தாயி, உட்காருமா.
தாத்தா, என் முகம் தரித்திரம் பிடிச்ச முகம்னு சொல்லி அத்தை என்ன கட்டுப்படி திட்டுறாங்க தாத்தா.
பைத்தியம், அவங்க பேச்ச பெருசா எடுத்துக்காதம்மா. அவங்க புத்தி தான் தரித்திரம்மா, அவங்க தான் தரித்திரம்.
கொடுங்க காஃபி நான் கொண்டு போய் கொடுக்குறேன்.
நீ வந்து தரல அங்க எல்லாரும் ஏங்கிட்டு உட்கார்ந்து இருக்காங்க. உனக்கு எத்தனை தடவை சொல்றது சமயக்கட்டு பக்கம் வராதேன்னு? போடி வெளியே.
scene சொன்னா நாய் கூட ரோஷம் தாக்காம ஓடிடும். உன் மருமக போக மாட்டேங்கிறாளே. ஏ, என் தங்கச்சி தமிழ்ல தானே சொல்லுது, போவலிய.
சித்தப்பா.
யாரு உன் சித்தப்பா? என்ன உறவு முறை கொண்டாரியா? பா அப்படி. ஐயா, உன் வியாதி எனக்கு ஒட்டிக்கும்.
அம்மா, ஆமா,
உட்காருமா. வேதனைப்படாத, வேதனைப்படாதம்மா. எல்லாத்துக்கும் அந்த தாய் இருக்காம்மா. அம்மா துர்கையம்மா தாயே, ஏம்மா எதுவுமே தெரியாத மாதிரி பாக்குற? என் பேரை உன்னை நம்பலன்னா நாங்க எல்லாரும் ஒன்னத்தான் நம்பி இருக்கோம்மா. எங்க குலதெய்வம் நீதானம்மா.
எங்க கண்ணு முன்னாடியே பேர பிள்ளைங்க வாழ்க்கை எப்படி ஆயிட்டா நாங்க எப்படி வாழ முடியுமா? அதான் உங்ககிட்ட முறையிடுறோம்மா. உன் மலைக்கு நடந்தே வர்றோம் தாய், எங்க பேர பிள்ளைங்களை காப்பாத்தும்மா.
உன் மலைக்கு நடந்து வரோம் தாயி, எங்க பேர பிள்ளைங்களை காப்பாத்தும்மா.
பாட்டி,
அம்மா,
அந்த durgai amman எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சோதனையை கொடுக்கிற?
பைத்தியம், பள்ளிக்கூடத்துல பிள்ளைங்களுக்கு பரீட்சை எதுக்கு வைக்கிறாங்கன்னு தெரியுமாமா? பாஸ் ஆகி ஒரு பெரிய ஆளா வரணும்னுதான். அதே மாதிரி வாழ்க்கையில அந்த தாய் தன் பிள்ளைங்களுக்கு ஏன் பரீட்சை வைக்கிறான்னு உனக்கு தெரியுமா? கஷ்டம் வந்தாலும் சந்தோஷம் வந்தாலும் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் தாங்கிக்கிட்டு வாழணுங்கிறதுக்காகத்தான்.
தாத்தா.
ஆமாம்மா, நாம வெறும் மனுஷங்க தான். நாம தினம் கும்பிடுற அந்த துர்க்கை அம்மனே எத்தனையோ உளியடிய வாங்கித்தான் விக்கிரகமா மாறி உலகமே வேண்டி பூஜை பண்ற புண்ணிய.
அம்மா கௌரி, மஞ்சள் குங்குமத்தோட 100 வருஷம் நீ சந்தோஷமா இருப்ப தாயி. உன் தாலி கெட்டிம்மா. என்ன பிரச்சனை வந்தாலும் உன் புருஷனை விட்டு பிரிஞ்சு போயிடாத தாயி. கண்ணுக்கு இமையா இருந்து காப்பாத்துமா. அந்த தாய் உன்னை நிச்சயம் காப்பாத்துவாமா. நாங்க போயிட்டு வரோம்.
அம்மா துர்க்கை அம்மா, என் புருஷனை காப்பாத்துமா.